ஹே ஜோயா, இங்க பாத்தியா? நீ மட்டும்தான் கிஃப்ட் பாக்ஸ் வாங்குவியா என்ன? நானும் வாங்கிட்டேன். அதுவும் நார்மல் கிஃப்ட் பாக்ஸ் இல்ல, மோட்டு பட்லு போட்டோ போட்ட ஹேண்ட்பேக் கிஃப்ட் பாக்ஸ். பாத்தியா, சூப்பரா இருக்குல்ல?
ஆமா மணி, பார்க்கவே அமேசிங்கா இருக்குடா. நானும் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். மம்மி தான் இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ்லாம் வாங்கி காசு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் வாங்கல. நான் வாங்கினா என்ன, நீ வாங்கினா என்ன, நம்ம தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணாச்சே. நீ வாங்கினாலும் எனக்கு தானே தர போற.
ஆமா ஜோயா, நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடுறதுக்காகத்தான் வாங்கினேன்.
ஓ அப்படியா மணி, நீ ரொம்ப நல்ல பையன் தான். சரி சரி, இந்த ஹேண்ட் பேக்ல எல்லாமே மோட்டு பட்லு போட்டோவா போட்டிருக்கேடா. ஒருவேளை மோட்டு பட்லுல வர மாதிரி பறக்கும் தொப்பி இது இருக்க போகுதோ? அப்படி இல்லைன்னா சிங்கம் சார் வச்சிருக்க மாதிரி கன் ஏதாவது கொடுத்திருப்பாங்களோ? அந்த மாதிரி ஏதாவது கொடுத்திருந்தா நல்லா இருக்கும்லடா, பார்க்கவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? சீக்கிரமா ஓபன் பண்ணுங்க. அதுக்காக தான் ஆர்வமா நடுவுல வந்து உட்காந்துருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. நம்ம ஒரு கேம் விளையாடலாம். அந்த கேம் விளையாடி யார் எவ்வளோ கிஃப்ட் பாக்ஸ் வின் பண்ணுறாங்களோ அவங்க அந்த கிஃப்ட் பாக்ஸை அவங்களே வச்சுக்கலாம். அந்த மாதிரி விளையாண்டா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல.
என்னது கேமா? ஜாரா, எனக்கு கேம்லாம் சரியா விளையாட தெரியாது. சம்டைம் தோத்துட்டுனா எனக்கு கிஃப்டே கிடைக்காம போயிடும். ஏதாவது ஈஸியான கேமா இருந்தா மட்டும் இந்த விளையாட்டுக்கு நான் வரேன்.
இது ஈஸியான கேம் தான் ஜோயா, யார் வேணா விளையாடலாம். இந்த கேம்ல யாருக்கு எவ்வளோ லக் இருக்கோ அவங்களுக்கு தான் அதிகமான கிஃப்ட் பாக்ஸ் கிடைக்க போகுது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன கேமுக்கு தேவையான திங்ஸ் இதுதான். என் கையில் ஒரு பவுல் இருக்குது. அந்த பவுலுக்குள்ள ஒரு டைஸ் இருக்குது. இந்த பவுலை நல்லா ஷேக் பண்ணி கீழே கவுத்தணும். அதுக்கப்புறம் அந்த பவுலை எடுத்தால் டைஸில் என்ன நம்பர் வந்திருக்கோ அதே நம்பரில் இருக்கிற கலர்ஸ் என்னென்ன கிஃப்ட் நம்மக்கிட்ட இருக்கோ அந்த கிஃப்ட்டை அவங்க எடுத்துக்கலாம். இந்த கேம் எல்லாருக்கும் புரிஞ்சுதா? இந்த கேம் விளையாண்டா இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஜாலியாகவும் இருக்கும்.
ஜாரா என்ன சொல்ற? எனக்கு எதுவுமே புரியல ஜாரா.
அட இங்கே பாரு மணி, நம்ம கிட்ட இருக்கிற கிஃப்ட் பாக்ஸில் சிக்ஸ் ரெட் பாக்ஸ் இருக்கு, ஃபைவ் ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கு, ஃபோர் பிங்க் கலர் பாக்ஸ் இருக்கு, ஒரே ஒரு எல்லோ கலர் பாக்ஸ் இருக்கு. நமக்கு டைஸ்ல விழுகிற நம்பர்ல இருக்கிற கலர் கிஃப்ட் பாக்ஸ் எவ்வளோ கவுண்டிங்ஸ் இருக்கோ அதை நம்ம வச்சுக்கலாம். அப்படி விளையாடும் போது யாருக்கு லக் இருக்கோ அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
ஐயா, இந்த கேம் நல்லா இருக்கே. இன்னைக்கு எப்படியாச்சும் நம்ம கிட்ட இருக்கிற லக்க வச்சு அந்த சிக்ஸ் பாக்ஸையும் வின் பண்ணிட வேண்டியதுதான். ஏன்னா சிக்ஸ் பாக்ஸ் தான் அதிக கவுண்டிங்ல இருக்கு, அதை நம்ம எடுத்துடணும்.
ஹே ஜாரா, இந்த கேம் சூப்பரா ஃபன்னா இருக்க போகுது, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. யார் வின் பண்றா பார்க்கலாம் அதிகம் கிஃப்ட் பாக்ஸை. சரி சரி, யார் ஃபர்ஸ்ட் விளையாட போறா?
எல்லா கிஃப்ட் பாக்ஸையும் தனித்தனி கலராக பிரித்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஹே ப்ளீஸ் பா, நானே ஃபர்ஸ்ட் விளையாடுறேன்ப்பா. என்ன வின் பண்ண போறேன்னு பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு.
ஜோயா, எல்லா விளையாட்டுலயும் அடம் பிடிச்சி நீ தானே விளையாடுவ. சரி, நீயே விளையாடு.
சரிடா மணி, நான் தான் உங்க செல்ல பிள்ளையாச்சே. என்ன பண்றது, எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி விளையாட வேண்டியதுதான். பரவாயில்லடா, தேங்க்ஸ்டா, நானே ஃபர்ஸ்ட் விளையாண்டுக்கிறேன்டா. சரி, இன்னைக்கு எப்படியாவது ஆறு பாக்ஸ் நான் தானே வின் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் நல்லா ஷேக் பண்ணிக்கலாம், அப்பதான் நமக்கு சிக்ஸ் விழுகும். சரி, என்ன விழுகுதுன்னு பாப்போம். எடுத்து பாரு. ஏய், என்ன த்ரீ விழுந்திருக்கு? த்ரீ தான் இல்லையே.
த்ரீ நம்பர்ஸ் இருக்கிற பாக்ஸ் நம்மக்கிட்ட இல்லை ஜோயா, அதனால திரும்பவும் நீ ஃபர்ஸ்ட்லேருந்து விளையாட ஆரம்பி.
அப்படியா? சரி சரி, நல்ல வேளை ஏமாத்திடுவீங்களோன்னு ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டேன்டா.
திரும்ப விளையாடுறேன். திரும்பவும் குலுக்கி போடுவோம், என்ன வருதுன்னு பாப்போம். என்னது இப்ப ஃபைவ்? நான் தான் சிக்ஸ் வரும்னு ஆசைப்பட்டனே. சரி, ஃபைவ் ஆவது வந்துச்சு, பரவாயில்ல. அதை விட கம்மியா போயிருந்தா இன்னும் மோசமா போயிருக்கும். ஃபைவ் ஓகே தான். ஃபைவ்ல நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஓ, ப்ளூ கலர் பாக்ஸா? சரி சரி, எனக்கு பிடிக்காத கலர் தான், இருந்தாலும் பரவாயில்ல, என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, பாப்போம்.
ஜோயா, எடுத்த உடனே ஃபைவ் போட்டுட்டியே, பரவாயில்லையே, உனக்கு நல்ல லக் இருக்கு ஜோயா. பார்க்கலாம் உன்னோட கிஃப்ட் பாக்ஸ்ல என்னெல்லாம் கிடைக்குதுன்னு.
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணிடலாம். இதுல மோட்டு பட்லு, ஜானு, ஜட்கா எல்லாருமே இருக்காங்க. சிங்கம் சார் கூட இருக்காரு பாரு. ஓகே, இதுல என்ன இருக்க போகுதுன்னு தெரியலையே, பார்க்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஓகே, என்னது டுவெண்ட்டி ருபீஸா? என்னடா இது, எல்லா கிஃப்ட் பாக்ஸ் வாங்கினாலும் இந்த காசு கொடுத்து நம்மள ஏமாத்திடுறாங்க. அதுவும் டாய் காசு, ஒரிஜினல் காசு கொடுத்தா கூட பரவாயில்ல. ஏய், ஒரு எரேசர் கொடுத்துருக்கடா, இது கியூட்டா இருக்குடா. இந்த எரேசர் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ரிங்கா? சரி ஓகே, நல்லா தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரிங் கொடுத்துருக்காங்க. ஏய் சூப்பரா, இந்த ரிங் வச்சு நான் ஜாலியா போட்டுப்பேன்.
ஜோயா, அந்த எரேசர் எனக்கு தெரியா, நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போய்க்கிறேன். பார்க்கவே க்யூட்டாக இருக்கு.
ஜாரா, சும்மா அது இதுன்னு கேட்காத. உன்னோட கிஃப்ட் பாக்ஸ்ல என்ன வருதோ அது நீ வச்சுக்கோ, என்கிட்ட கேட்காத. ஓகே, இப்போ செகண்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணிடலாம். ஒரு பாக்ஸ் ஓபன் பண்றதுக்குள்ள ஜாரா எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா. ஏன் தான் ஜாரா அப்படி பண்றாலோ தெரியல. இதுல என்ன இருக்கு? ஓ, இதுல ஒரு மான்ஸ்டர் கொடுத்திருக்காங்க. பார்க்க அழகா இருக்குப்பா இந்த மான்ஸ்டர். இத வச்சு நல்லா விளையாடலாம். அதுக்கப்புறம் ஒரு டாய் பண்ணி கொடுத்திருக்காங்க, ஃபிஃப்டி ருபீஸ். இதுல சோட்டா பீம் எல்லாம் போட்டிருக்காங்க, பார்க்கவே சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன கொடுத்திருக்காங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு எப்பவும் போல ஒரு கோழி கூண்டு கொடுத்திருக்காங்கப்பா. இதுல வந்து அழகா கண்ணு வச்ச கோழி கூண்டு, ஒரு பிளாஸ்டிக் ரிங். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தேர்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணிடலாம். இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னு தெரியலையே. ஏ பாரு, செம்ம பாரு, ரப்பர் பேண்ட் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும்பா. அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் டாய் பண்ணி கொடுத்திருக்காங்க. சரி, எல்லாத்தையும் டாய் பண்ணி கொடுத்து ஏமாத்திடுறாங்க நம்மள. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? இதுலயே ஒரு மான்ஸ்டர் கொடுத்திருக்காங்க. இந்த எல்லா மான்ஸ்டரையும் சேர்த்து நல்லா விளையாடலாம். அதுக்கப்புறம் ஒரு கோழி கூண்டு. மணி, இந்த கிஃப்ட் பாக்ஸ்ல கிடைக்கிற கோழி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்டா. ஒரு நாள் விளையாடலாம்டா. ரொம்ப நாள் ஆச்சுல கோழி விளையாண்டு. ஓகே, இன்னும் ரெண்டே ரெண்டு கிஃப்ட் பாக்ஸ் தான் இருக்கு, அதுவும் ஓபன் பண்ணிடலாம். இதுல என்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியல. ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல என்ன கொடுத்திருக்காங்க? சரி, ஒரு டூ ஹண்ட்ரட் நோட் கொடுத்திருக்காங்கடா. இப்போ நம்ம கிடைச்சதே ஹையஸ்ட் மணி டூ ஹண்ட்ரட் தான்டா. இது வரைக்கும் ஃபிஃப்டி டுவெண்ட்டி தான் கிடைச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹேர் பேண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் அந்த மான்ஸ்டர் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு கோழி குண்டு இருக்கு. லாஸ்ட் ஒன் தான், என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுலயாவது ஏதாவது சூப்பரா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல என்ன கொடுத்திருக்காங்க? இது ஒரு ஒயிட் கலர் ஹேர் பேண்ட் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் டேய் இங்க பாருடா, சூப்பரா இருக்குல்ல ஹேர் கிளிப்டா, செமையா இருக்கு ஸ்டோன் வச்சு பார்க்கவே. இது ஒரு டுவெண்ட்டி ருபீஸ், அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரிங், அவ்வளவுதான்டா.
ஹே ஜோயா, என்னதான் இருந்தாலும் உனக்கு ரெண்டு கோழி கொண்டு ரெண்டு ரப்பர் பேண்ட்லாம் கிடைச்சிருக்குல்ல, சூப்பரா இருக்குப்பா. எனக்கு என்ன கிடைக்க போதோ தெரியல.
ஓகே, நெக்ஸ்ட் யார் விளையாட போறா?
ஜாரா, நீயே விளையாடு, நான் விளையாடலப்பா, எனக்கு பயமா இருக்கு. ஏன்னு தெரியல, எனக்கு லக் இருக்குமா என்னன்னு தெரியல, அதனால நீயே விளையாடு.
ஓகே மணி, நானே விளையாடுறேன்.
எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியலையே. இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணதே நான் தான். ஐயோ ஒன்னா.
Don't feel சாரா, உனக்கு ஒன்னாக இருந்தாலும் ஏதாவது பெஸ்ட்டாக கிடைக்கும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு.
சரி ஜோயா, நீ கேட்ட மாதிரி எரேசர் உனக்கு தந்துடுறேன், ஃபீல் பண்ணாத சரியா? தட்டி விடு, பாத்துக்கலாம், ஓகேவா?
நான் தான் இந்த கேமே விளையாடலான்னு சொன்னேன். கடைசியில் பார்த்தா எனக்கே ஒன் கிடச்சிச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரி என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதில் என்ன இருக்குது? ஓகே ஒன்றே ஒன்று இருக்குது. சுக்கி ஃபோட்டோ போட்டிருக்கு. அதனால ஏதாவது கேர்ள் யூஸ் பண்ணுற திங்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கப்பா, இயரிங்ஸ் யாருக்குமே கிடைக்கல. இயரிங்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா இது. அப்புறம் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஐ ரெட் கலர் பேண்டு பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல, ரெட் கலர் பேண்டு. ஏ இங்கே பாருப்பா, ஜம்ப் பண்ணுற பால் கொடுத்துருக்காங்க.
ஒரு கிஃப்ட் கிடைச்சாலும் நல்லா நச்சுன்னு தான் கிடைச்சிருக்கு சாரா உனக்கு.
ஆமாம் ஜோயா, கரெக்டாக சொன்ன. ஒரு கிஃப்ட் கிடைச்சாலும் சூப்பரான கிஃப்ட் தான் கிடச்சிருக்கு. எனக்கு செம்ம ஹாப்பிப்பா. அந்த இயரிங் தான் என்னோட ஃபேவரெட்டே. பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல, அந்த பாலும் சூப்பராக இருக்குது.
இனி ரெட் கலர் பாக்ஸும் பிங்க் கலர் பாக்ஸ் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. நானும் சிவானி தான் இருக்கோம். யாருக்கு ரெட்டு யாருக்கு பிங்க்குன்னு தெரியலையே, பார்க்கலாமா?
மணி நீயே விளையாடுறா, நான் லாஸ்ட்டாக விளையாண்டுக்கிறேன்.
ஓகே சரி சிவானி, அப்ப நானே விளையாண்டுக்கிறேன். நல்லா குலுக்கி கவுத்திடலாம். என்ன வந்திருக்கு? ஃபோரா? ஓ அப்படின்னா எனக்கு பிங்க் கலர் பாக்ஸ் கிடைச்சிருக்கா. என்னடா கேர்ள்ஸ் ஃபேவரட் கலர் தானே பிங்க்கு. சரி பரவாயில்ல, கேர்ள்ஸ் திங்ஸ் இல்லாம ஏதாவது பாய்ஸ் திங்ஸா வச்சிருந்தாங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய் மணி, ஓவரா பண்ணாதடா, நாங்க தான் இருக்கோம்ல. ஏதாவது கேர்ள்ஸ் திங்ஸ் கிடைச்சிச்சுன்னா எனக்கும் சாராக்கும் சிவானிக்கும் கொடுத்துரு, ஓகேவா?
சரி சரி, உங்களுக்கு தராம யாருக்கு தர போறேன், நீங்களே வச்சுக்கோங்க. சரி ஓப்பன் பண்ணிடலாம், என்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? இதுல ஏதாவது கேர்ள்ஸ் திங்ஸ் வச்சிருந்தா சிவானி, ஜாரா, ஜோயா நீங்களே யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் டுவெண்ட்டி ருபீஸ் நோட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பேண்டை நீங்களே வச்சுக்கோங்கப்பா. என்னப்பா எனக்கு போய் இயரிங்ஸ்லாம் வருது. ஐயோ இந்த பால் தான் சூப்பர், பார்க்கவே செம்மையா இருக்குல்ல. இந்த பால் தான் என்னோட ஃபேவரட்டே, பார்க்க செம்மையா இருக்குல்ல. க்ரீன் கலர் அட்ராக்டிவாக இருக்கு. இதை வச்சு நான் ஜாலியாக விளையாட போறேன்ப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே ஓகே, இப்போ செகண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இதில் மோட்டு பட்லு ஃபோட்டோ போட்டிருக்காங்க, ஃப்ளைட் போட்டிருக்காங்க. அதனால ஃப்ளைட் சம்மந்தமான ஏதாவது திங்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். என்னது ரப்பர் பேண்டா? எனக்கு வேண்டாம்ப்பா. மான்ஸ்டர், ஓகே எனக்கு மான்ஸ்டர் ஃபர்ஸ்ட் டைமாக கிடைக்குது. இது என்னது லேம்பா இல்லை விசிறியா என்னன்னே தெரியல. ஓகே பரவாயில்ல இருக்கும். டுவெண்ட்டி ருபீஸா? ஓகே ஓகே நார்மல். அப்புறம் கோழி குண்டு தான். அப்புறம் ஓகே கோழி குண்டுங்கும் போது பரவாயில்ல, நம்ம ஏதாவது ஒரு விளையாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கலாம். இப்போது தேர்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இதில் என்ன இருக்க போகுது? அதே டுவெண்ட்டி ருபீஸு. ஓகே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கணுமா? அப்புறம் பிளாஸ்டிக் ரிங்கு, அதுக்கப்புறம் ஒரு ரிங்கு கொடுத்துருக்காங்க, இது நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு எரேசர் கொடுத்துருக்காங்க, எரேசர் கூட ஸ்கூலுக்கு யூஸ் ஆகும்.
மணி, இந்த கிஃப்ட் பாக்ஸ்ல கிடைக்கிற மான்ஸ்டர்லாம் சேர்த்து வச்சு நம்ம பேய் ரூம் விளையாட்டு விளையாடலாம்டா. எக்ஸிபிஷன்லாம் போனா பேய் ரூம் விளையாட்டு நல்லா இருக்கும் தெரியுமா?
ஆமா ஜோயா, கண்டிப்பா விளையாடுவோம். அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு நாள் விளையாடலாம் சரியா? எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு பாக்ஸ் தான் இருக்கு. என்ன இருக்குன்னு தெரியல. இதுலயாவது ஏதாவது எனக்கு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இது என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்க? இதுலயும் ரப்பர் பேண்டா? சரி, ஜாரா, ஜோயா, சிவானி நீங்களே வச்சுக்கோங்க. Monster okay, fifty rupees. அதுக்கப்புறம் இதுலயும் ஒரு கோழி குண்டு. ஓகே தான், பரவாயில்ல. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி கிஃப்ட் கிடச்சிருக்குனே தெரியலையே. எனக்கு இந்த கிஃப்டே பிடிக்கல.
மணி, ஃபீல் பண்ணாதடா. எனக்கு ஏதாவது நல்ல திங்ஸாக கிடச்சிச்சின்னா அது நான் உனக்கு தரேன்டா, ஓகேவா? நீங்கள் எல்லாரும் விளையாண்டுட்டீங்க, அதனால் அந்த சிக்ஸ் பாக்ஸ் எனக்கு தான் கிடச்சிருக்கு. ஹாப்பியாக இருக்குது. விளையாடாமே அந்த சிக்ஸ் பாக்ஸை நான் வின் பண்ணிட்டேன். ஓகே, ஃபஸ்ட் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இதில் டுவெண்ட்டி ருபீஸ் நோட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு பிளாஸ்டிக் ரிங்கு, அதுக்கப்புறம் ஒரு எரேசர் எனக்கு கிடச்சிருக்குடா. அதுக்கப்புறம் ஒரு ரிங்கு கூட கொடுத்துருக்காங்க. இப்போ ஓகே, இப்போ செகண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இதில் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நோட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு மான்ஸ்டர், என்னோடய ஃபஸ்ட்டு மான்ஸ்டர் இதுதான்டா. இதில் ஒரு மான்ஸ்டர் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கோழி குண்டு இருக்குது. அப்புறம் ஒரு பிளாஸ்டிக் ரிங் இருக்குது. ஓகே தான், இது எதுவும் ரொம்ப அட்ராக்டிவாக இல்லைனாலும் ஓகே தான், குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லைடா. ஓகே, இப்போ தேர்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். தேர்ட் பாக்ஸில் என்ன இருக்க போகுதுன்னு தெரியலையே. ஏதாவது நல்ல ஐட்டமாக இருந்தால் மணி ஹாப்பி ஆவான். ஓ, இதில் ஒரு ரப்பர் பேண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க. சில்ட்ரன் பிளேயிங் டாய் மணின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் ஒரு ஏ ஸ்லைடு கொடுத்துருக்காங்களா, இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரிங்கு, ஆஸ் யூஷுவல் ரிங் கொடுத்துருக்காங்க. ஓகே தான், எனக்கு ஹாப்பி தான்ப்பா. எனக்கு நல்லா பிடிச்ச திங்ஸ் தான் கிடச்சிருக்கு, அதனால நான் ஹாப்பி ஆகிட்டேன். ஜாலி தான்டா. ஓகே, இப்போ நம்ம தேர்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இதுலையாவது ஏதாவது குட் திங்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு மான்ஸ்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதுலேயும் வந்து ஒரு பிளாஸ்டிக் ரிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கோழி குண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு டூ ஹண்ட்ரட் நோட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு பாக்ஸ் தான் லாஸ்ட்டாக இருக்குது. இதுலையாவது ஏதாவது குட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு க்ரீன் கலர் ரப்பர் பேண்ட் கொடுத்துருக்காங்க, ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டூ ஹண்ட்ரட் நோட்டு. அதுக்கப்புறம் இதில் ஒரு மான்ஸ்டர் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் ஒரு கோழி குண்டு இருக்குது.
சிவானி, கிடைச்ச பொருள் தான் திரும்ப திரும்ப கிடைக்குது. லாஸ்ட் ஒன் ஓப்பன் பண்ண வேண்டாம், அதை அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிரு.
இந்த கிஃப்ட் அன்பாக்ஸ் பண்ற சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.